அன்பார்ந்த மாணவர்களுக்கு SMC Maths சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் இம்முறை பயிற்சி எழுதும் மாணவர்களுக்கான கேத்திர கணிதம் தொடர்பான சில வினாக்களுக்கு இலகுவாக விடையளிக்கும் முகமாகவும், தரம் 10 மாணவர்கள் கேத்திர கணித அறிவை மீட்டல் செய்யும் முகமாகவும், வட்டத்தின் கோணங்கள் தரம் 10 11 மாணவர்களுக்கான மீட்டலாக அமையும் என்ற நம்பிக்கையுடன் இன்றைய தினம் இந்த வீடியோவை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். முதலாவது வினா, கீழே தரப்பட்டுள்ள ஒவ்வொரு வட்டத்திலும் மையம் ஓவினால் குறிக்கப்பட்டுள்ளது. தரப்பட்டுள்ள தரவுகளுக்கேற்ப எக்ஸின் பெருமானங்களை காண்க. பரிதி கோணம், அதாவது ACB என்றது பரிதி கோணம், கோணம் AOB மைய கோணம். இதுல மைய கோணம் வந்து 110 பாகைன்னு சொல்லியும் பரிதி கோணம் ACB X என்று தந்திருக்கிறோம். அப்ப நாங்கள் படிச்சிருக்கிறோம், வட்டத்தின் வில் மையத்தில் எதிரமைக்கும் கோணமானது அதன் எஞ்சிய பாகத்தில் பரிதியில் எதிரமைக்கும் கோணத்தின் இருமடங்காகும் என்ற தேற்றத்தை படிச்சிருக்கிறோம். அப்ப அந்த தேற்றத்தின் முடிவுகளை கொண்டு நாங்கள் எவ்வாறு இந்த வட்ட கோணங்கள் தொடர்பாக வார பிரச்சனைகளை தீர்க்கலாம்னு சொல்லி பார்ப்போம். இதில் எக்ஸின பெருமானம் காணோம்டா பிள்ளைகள், பரிதி கோணமாக இருக்கு எக்ஸ், மைய கோணம் 110 பாகை. ஆகவே எக்ஸின் 2 மடங்கு என்னவா இருக்கும்? 110 பாகையாக இருக்கும். அப்ப நாங்கள் என்ன எழுதலாம்னு சொன்னால் 2x சமன் 110 பாகைன்னு எழுதுவோம். இதுக்கான காரணத்தையும் குறிப்பிடணும். குறிப்பிட்டால் தான் எங்களுக்கு முழுமையாக 2 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். ஆகவே நாங்கள் சுருக்கமாக எழுதுவோம், மைய கோணம் பரிதி கோணத்தின் இரு மடங்கு. இனி 2x சமன் 110 பாகை என்றால் நாங்கள் 2 பக்கம் 2ஆல் வகுத்து விட்டோம் என்றால் எக்ஸ் சமன் எவ்வளோ இருக்க போது பிள்ளை? 55 பாகையாக இருக்கும். அப்போ இதுக்குள்ள தரப்பட்ட தரவுகளை கொண்டு நாங்கள் எக்ஸின் பெருமானம் என்னென்னு கண்டிருக்கிறோம்? 55 பாகை என்று கண்டிருக்கிறோம். சரிதானே? ரைட், ரெண்டாவது வினா பார்ப்போம். கீழே தரப்பட்டுள்ள ஒவ்வொரு வட்டத்திலும் மையம் ஓவினால் குறிக்கப்பட்டுள்ளது. தரப்பட்டுள்ள தரவுகளுக்கேற்ப எக்ஸின் பெருமானம் காண்க. இந்த பயிற்சிக்குள்ள முழுதுகளையும் வட்டத்தின் மையம் ஓ என்று சொல்லியும் எக்ஸின பெருமானம் காண சொல்லித்தான் சொல்லியிருக்கிறோம். இனி நாங்கள் இந்த கேள்வியை திரும்ப திரும்ப வாசிக்காமல் என்ன செய்ய போறோம்? எக்ஸின பெருமானம் காண்ற முறையை பார்ப்போம். இதுக்குள்ள வந்து பாருங்க பிள்ளைகள், AOB மைய கோணமாகவும் ACB பரிதி கோணமாகவும் இருக்கு. இதுல மைய கோணம் எக்ஸ் என்று தரப்பட்டிருக்கு, பரிதி கோணம் 30 வாங்கன்னு சொல்லியிருக்கிறோம். ஆகவே இந்த எக்ஸின பெருமானம் என்னவா இருக்க போதுன்றால் இந்த பரிதி கோணம் ACB 2 மடங்குக்கு சமனாக இருக்கும். அப்ப ACB என்ற பரிதி கோணம் 30 வாகை என்று தந்திருக்கு. இந்த 30 வாகையை 2ஆல பெருக்கணும் என்றால் எக்ஸுக்கு சமனாக இருக்கும். அப்ப நாங்கள் என்னென்னு எழுதுவோம் என்றால் எக்ஸ் சமன் 30 2 என்று எழுதுவோம். நீங்க எக்ஸாமில் வந்து 30 2 எழுதி காட்ட தேவையில்லை, உங்களுக்கு விளக்கத்துக்கான அதில் காட்டுறேன். நீங்க பயிற்சியில் நேரடியாக எக்ஸ் சமன் 60 வாகை என்று எழுதி காரணங்களை குறிப்பிட்டீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். அப்போ 30 2ஆல பெருக்கிறோம்னா 60 பாகை, அவை எக்ஸ் சமன் 60 பாகையாக இருக்கும். காரணம் என்னன்னு சொன்னால் மைய கோணம் பரிதி கோணத்தின் இரு மடங்குன்னு காட்டுவோம். சரிதானே? ரைட். இனி மூன்றாவது வினா பார்ப்போம். மூன்றாவது வினா, அதே விஷயம்தான் இதில் வந்து மைய கோணம் வந்து பாருங்க பிள்ளைகள், AOB 50 பாகை என தரப்பட்டிருக்கு. பரிதி கோணம் ACB X என்று தந்திருக்கிறோம். ஆகவே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? எக்ஸின் 2 மடங்கு 50 பாகைக்கு சமனாக இருக்கும். அப்போ நாங்கள் எழுதுவோம் 2x சமன் 50 பாகை என்று எழுதுவோம். காரணம் மைய கோணம் பரிதி கோணத்தின் இரு மடங்கு. இது என்ன செய்ய போகிறோம்? ரெண்டால ரெண்டு பக்கம் வகுத்து விட்டீங்கன்னு சொன்னால் எக்ஸின் பெருமானம் வரும். ஆகவே 2x ரெண்டால வகுத்தீங்கன்னா எக்ஸ், 50 பாகையை ரெண்டால வகுத்தீங்கன்னா 25 பாகை. ஆகவே என்னவா இருக்க போகுது? எக்ஸின் பெருமானம் 25 பாகையாக இருக்கும். சரிதானே? ரைட். நான்காவது வினா பாருங்க பிள்ளைகள். இதில் AOB மையத்தில் இருக்கிற கோணம், ஆனால் ACB அந்த பரிதி கோணத்துக்கு இந்த 50 பாகை என்னவா இருக்காதுன்னா மைய கோணமாக இருக்காது. அப்போ ஒரு புள்ளியை சுற்றியுள்ள கோணங்களோட கூட்டுத்தொகை உங்களுக்கு தெரியும் 360 பாகை. இதில் வந்து AOB என்ற கூர்கோணம் 50 பாகையாக இருந்தால் AOB பின்வளை கோணம் என்னவா இருக்க போகுது என்றால் 310 பாகையாக இருக்கும். அப்போ நான் அந்த 310 பாகையை இவ்வாறு குறிக்கிறோம். இந்த 310 பாகை தான் என்னவா இருக்க போகுதுன்னா ACB என்ற இந்த பரிதி கோணத்துக்குரிய மைய கோணமாக இருக்கும். ஆகவே ACB இந்த 2 மடங்கு என்னவா இருக்க போது 310 பாகை பின்வளை கோணம் AOBக்கு சமனாக இருக்க போது. அப்போ நாங்கள் என்னென்று எழுதுவோம்னு சொன்னால் 2x சமன் 310 பாகை என்று எழுதுகிறேன். காரணம் மைய கோணம் பரிதி கோணத்தின் இரு மடங்காக இருக்கும். இனி நாங்கள் என்ன செய்ய போறோம் என்றால் ரெண்டு பக்கம் ரெண்டால வகுத்து விட்டோம் என்றால் 2x ரெண்டால வகுத்தீங்கன்றால் x 310 பாகையை ரெண்டால வகுத்தீங்கன்றால் 155 பாகையாக இருக்கும். ஆகவே எக்ஸின் பெருமானம் எவ்வளவு இருக்க போது பிள்ளைகள்? 155 பாகையாக இருக்கும். சரிதானே? ரைட். இனி ஐந்தாவது வினா பார்ப்போம். ஐந்தாவது வினா இதில் பாருங்க பிள்ளைகள், ரெண்டு பரிதி கோணம் இருக்குது. அதாவது ACB என்ற பரிதி கோணம் 80 பாகை என்று சொல்லியும் கோணம் ADB என்ற பரிதி கோணம் X பாகை என்று தந்திருக்கு. இப்போ நாங்கள் முதல் என்ன செய்ய போறோம் என்றால் இந்த ACB என்ற கோணத்தின் 2 மடங்காக கோணம் AOB இருக்க போகுது. அப்போ AOB மைய கோணமாக இருந்தால் அதுக்குரிய பரிதி கோணம் என்னவா இருக்க போது? ACB ஆக இருக்கும். ACB 80 பாகை என தந்திருக்கிறபடியால் அப்போ AOB என்ற கோணத்தின் பரிமாணம் பார்த்தோம்னு சொன்னால் எவ்வளோ இருக்க போது? 80 பாகையின் 2 மடங்கு. ஆகவே நான் அதுக்குள்ள என்ன செய்ய போறேன் என்றால் 160 பாகை என்று குறிக்கிறேன். இனி பாருங்க பிள்ளைகள், இந்த AOB என்ற பின்வளை கோணம் இருக்கு. AOB என்ற பின்வளை கோணம் தான் என்ன செய்யணும் என்றால் இந்த ADB என்ற பரிதி கோணத்தை தொடர்புபடுத்தக்கூடியதாக இருக்கு. அப்ப ADB என்ன தந்திருக்கா? எக்ஸ் என்ன தந்திருக்கணும். இப்போ எக்ஸின் 2 மடங்கு என்னத்துக்கு சமனாக இருக்க போது? இந்த AOB என்ற பின்வளை கோணத்துக்கு சமனாக இருக்க போகுது. அப்போ AOB என்ற பின்வளை கோணம் எவ்வளோ இருக்க போகுதுன்னா 360 பாகையிலிருந்து நாங்கள் 160 பாகை கழிச்சோம்னால் 200 பாகை வரும். அந்த 200 பாகையை குறிக்கிறேன். அந்த 200 பாகை என்னவா இருக்க போகுதுன்னா எக்ஸின் 2 மடங்கு சமனாக இருக்க போகுது. அப்போ நாங்கள் எழுதுவோம் 2x சமன் எவ்வளோ எழுத போகிறோம்? 200 பாகை. காரணம் மைய கோணம் பரிதி கோணத்தின் 2 மடங்காகும் என்று சொல்லி எழுதுவோம். இது ரெண்டு பக்கம் ரெண்டால வகுத்தீங்கன்னா பிள்ளை என்னவா இருக்க போகுது? எக்ஸ் சமன் 100 பாகையாக இருக்கும்.
இது வட்ட கோணங்கள் தொடர்பான விஷயத்தை பயன்படுத்தி நாங்கள் செய்யக்க எக்ஸ் வந்து 100 பாகைன்னு காணலாம். நீங்கள் வட்ட நாட்பக்கள் படிச்சிட்டீங்கன்றால் இதை இன்னொரு முறையிலையும் செய்யலாம். எப்படி செய்வீங்கன்னு சொன்னால் கோணம் ஏசிபியோட கோணம் ஏடிபியை கூட்டினீங்கன்னா 180 பாகை. காரணம் எழுதுங்க, வட்ட நாட்பக்கள் ஒன்று எதிர்கோணங்களோட கூட்டுத்தொகை 180 பாகை. அல்ல வட்ட நாட்பக்கள் எதிர்கோணங்கள் மிக நிரப்பி என்று சொல்லி காட்டுவீர்கள். மிக நிரப்பி என்றால் 180 பாகை. அப்போ அதுக்குள்ள என்ன செய்ய போறீங்கன்னா இந்த 80 பாகையோட எக்ஸை கூட்டினீங்கன்னா 180 பாகை. இப்போ 180 பாகையிலேருந்து இந்த 80 பாகை கழிச்சுக்கிட்டால் எக்ஸ் வந்து 100 பாகை என்று காணக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இதுக்குள்ள வட்ட கோணங்கள் தொடர்பான பாடப்பகுதியின் ஒரு பயிற்சி வினாவா செய்கிறபடியா நாங்கள் இந்த மைய கோணம் பரிதி கோணத்தின் இருமடங்குன்றதை பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஓயில பரீட்சைக்கு வரைக்க குறிப்பிட்டு இந்த தேற்றத்தை பயன்படுத்தணும் சொல்கிறேன் இல்லை. அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு முறைகள் உங்களுக்கு ஞாபகம் வார இலவா செய்யக்கூடிய பகுதிக்குள்ள இருக்கிற இந்த தேற்றத்தை பிரிவு என்ன செய்யலாம்னா இப்படியே காணக்கூடியதாக இருக்கும். சரிதானே? ரைட். இனி ஆறாவது வினா போவோம். ஆறாவது வினா, கோணம் ஏஓபி பாருங்க, மைய கோணம் 70 பாயிண்ட் தந்திருக்கு. கோணம் ஏசிபி பரிதி கோணமாக இருக்கும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் ஏஓ ஓபி ஓசி எல்லாம் என்னவா இருக்கும்? வட்டத்தின் ஆரைகளாக இருக்கும். இப்போ நான் தேவையான இடத்துல மட்டும் வட்டத்தின் ஆரையை குறிக்கிறதுக்கான கோடுகளை குறிக்கிறேன். என்ன, ஓஏயும் ஓபியும் குறித்து காட்டியிருக்கணும். இதுல வந்து பிஓசி என்றது ஒரு இருசமபக்க முக்கோணியா இருக்கும். இருசமபக்க முக்கோணின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமனாக இருக்கும். அதாவது ஓபி என்ற பக்கமும் ஓசி என்ற பக்கம் சமனாக இருக்குது. இதுல ஓசி என்ற பக்கத்துக்கு எதிரான கோணம் எக்ஸ் என்று தந்திருந்தால் ஓபி என்ற பக்கத்துக்கு எதிரான கோணம் என்னவா இருக்க போது, அதாவது ஓசிபியும் எக்ஸ் ஆக இருக்கு. நான் அந்த கோணத்தையும் எக்ஸ் என்று குறிக்கிறேன். இது நாங்கள் பல்வேறுபட்ட முறைகள் இந்த எக்ஸின் பெருமானத்தை காணக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இதுக்குள்ள வட்ட கோணம் தொடர்பாக சிந்திக்கிறபடியா நாங்கள் என்ன செய்ய போறோம், இப்போ உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், இப்போ ஏசி பி என்றது பரிதி கோணம், ஏஓபி என்றது மைய கோணம். ஆகவே ஏசிபி இந்த 2 மடங்கு என்னவா இருக்கும், ஏஓபிக்கு சமனாக இருக்கும். அப்போ நாங்கள் எழுதலாம் 2x சமன் ரெண்டு எழுதுவியல் 70 பாகை. காரணம் மைய கோணம் பரிதி கோணத்தின் இரு மடங்கு. இனி ரெண்டு பக்கம் ரெண்டால வகுத்தீங்கன்னா அவ்வளோ இருக்க போது எக்ஸ் வந்து 35 பாகையாக இருக்கும். சரிதானே? இன்னொரு முறையில் செய்யறாண்டா அப்படின்னு உங்களுக்கு தெரியும், ஓபிசி என்ற ஒரு முக்கோணி, அதாவது இருசமபக்க முக்கோணியா இருக்கு. அதுல சிஓ என்ற பக்கம் ஏ வேற நீட்டப்பட்டிருக்கு. ஆகவே ஏஓபி வந்து இங்க புறக்கோணமாக இருக்கும். அதுல அகக்கோணமாக இருக்கிறது என்ன, பிஓசி. அதுக்கு எதிராக காணப்படுற ரெண்டு கோணம் இருக்கு, ஓசிபியும் ஓபிசியும் இருக்கும். இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டினீங்கன்றால் 70 பாய்க்கு சமன். அப்ப இன்னொரு தேற்றத்தை பயன்படுத்துகிறேன் என்ன, புறக்கோணம் அதன் அகத்து எதிர்கோணங்களோட கூட்டுத்தொகை சமன் என்ற முடிவுகளையும் 2x சமன் 70 பாய் என்று காட்டி 35 பாய் என்று காணலாம். இதுக்குள்ள குறிப்பிட்ட முதல் சொன்னது போல மைய கோணத்தை தொடர்புபடுத்தி, அதாவது வட்ட கோணங்கள் என்ற தொடர்புபடுத்தி செய்கிறபடியாக நாங்கள் இந்த விடியை எடுத்திருக்கிறோம். நீங்கள் பயிற்சியில் எந்த முறையிலையும் நீங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதானே?
ரைட். இனி ஏழாவது வினா, POR மைய கோணம் 100 பாகை என்று தந்திருக்கு. இதுக்குரிய பரிதி கோணம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் PQR வந்து Y என்று தந்திருக்கிறேன். ஆகவே 2 Y என்னத்துக்கு சமனாக இருக்கும் என்றால் PORக்கு சமனாக இருக்கும். அப்போ நான் 2 Y சமன் POR பெருமானம் தெரியும் 100 பாகை. காரணம் எழுத போகிறோம் என்ன, மைய கோணம் பரிதி கோணத்தில் இரு மடங்கு எழுதுவோம். இனி ரெண்டு பக்கம் ரெண்டால வகுத்து விட்டீங்கன்னா பிள்ளைகள் Y வந்து என்னவா இருக்க போது 50 பாகையாக இருக்கும். சரிதானே? இதுக்குள்ள ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ நேரடியாக நீங்கள் விட காணக்கூடியதாக இருக்கும். ரைட். இனி எட்டாவது வினா பார்ப்போம். எட்டாவது வினா பாருங்க பிள்ளைகள். இதில் AO, OB, OC எல்லாம் என்ன வட்டத்தின் ஆரைகளாக இருக்கும். சரிதானே? அப்போ நான் அதெல்லாம் குறிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா AOC என்றது ஒரு இருசமபக்க முக்கோணி, அதே நேரத்தில் அது செங்கோணம் என்று குறித்து காட்டப்பட்டிருக்கு. அப்போ என்ன மாதிரி இருக்கும்? இருசமபக்க செங்கோண முக்கோணியாக இருக்கும். இதில் வந்து ACO by என்று தந்திருக்கிறபடியா நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் இந்த CAOவும் பை என்று குறிக்கலாம். ஏன்? சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். இரு சமபக்க முக்கோண தேற்றம் உங்களுக்கு தெரியும். சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமனாக இருக்கும். இப்போ நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் 2 y சமன் என்னவா இருக்க போது 90 பாகையாக இருக்கும். ஏனென்றால் AOC 90 பாகையாக இருந்தால் அந்த செங்கோண முக்கோணியில் ஏனைய இரண்டு கோணங்களையும் கூட்டினீங்கன்னு சொன்னால் 90 பாகை வரணும். அப்ப ஏனைய இரண்டு கோணங்கள் வை வை என்று இருக்கிறபடியாக நாங்கள் என்ன செய்ய போகிறோம், 2 y சமன் 90 காட்டியிருக்கிறேன். இப்போ இதுக்கு எழுதப்புறம் முக்கோணி ஒன்று நாலு கோணங்களோட கூட்டுத்தொகை 180 பாகை என்று எழுதுறேன். இனி என்ன செய்ய போகிறோம், வையை காணணும். ரெண்டு பக்கம் ரெண்டால வகுத்து விட்டீங்கன்னா வை சமன் 45 பாகையாக இருக்கும். சரியோ? ரைட். இனி ஒன்பதாவது வினா பார்ப்போம். ஒன்பதாவது வினா, கோணம் ABC 70 பாகை என்று தந்திருக்கணும். கோணம் ACB 60 பாகை என்று தந்திருக்கணும். இதில் ரெண்டும் ஆறு பாருங்க பிள்ளைகள், BOவும் COவும் ஆறு இருக்கு. அப்போ நான் குறிக்கிறேன், குறிச்சு போட்டு இதில் 70 பாகை, அதாவது ABC 70 பாகை அதில் குறித்து காட்டியிருக்கிறேன். ACB 60 பாகை அதை குறிப்போம். இனி என்ன செய்யலாம்னா கோணம் BACயை காணலாம். BAC என்னவா இருக்க போது பரிதி கோணமாக இருக்கும். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இதில் 70 60ஐயும் கூட்டியிருக்காங்க 130 பாகை. ஆகவே முக்கோணி நாகோணங்களோட கூட்டத்தை 180 பாகை என்றால் கோணம் BAC எவ்வளோ இருக்க போது, இது ரெண்டும் 130 பாகை என்றால் 50 பாகையாக இருக்கும். இப்போ BAC 50 பாகை என்றால் பிள்ளைகள் என்னவா இருக்க போது, பரிதி கோணம் BAC 50 பாகை என்றால் மைய கோணம் BOC என்னவா இருக்கும், அந்த பரிதி கோணத்தின் 2 மடங்காக இருக்க போகுது. ஆகவே வையின்ற பெருமானம் எவ்வளோ இருக்க போகுதுன்னா 2 தர 50ஆக இருக்கும். ஆகவே வை சமன் எவ்வளோ 100 பாகை. அதுக்கான காரணம் என்ன, மைய கோணம் பரிதி கோணத்தின் இரு மடங்கு என்றதை குறிச்சிருக்கோம். சரிதானே? ரைட். இனி பத்தாவது வினா பார்ப்போம். பத்தாவது வினாவில் கோணம் BAO 30 பாகை, கோணம் BCO 20 பாகைன்னு தந்திருக்கு. நாங்கள் இதில் வந்து ரெண்டும் ஆறு என்ன ஓ வட்டத்தின் மையம்னு சொன்னபடியாக AO BO 6, இதுக்குள்ள ஆறுன்னு சொன்னால் பாருங்க பிள்ளைகள், இந்த சமனான பக்கங்களுக்கு, அதாவது AOB வந்து இரு சமபக்க முக்கோணியாக இருக்கும். சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமனண்டபடியாக எங்களுக்கு தந்திருக்கு OAB 30 பாகை என்றால் OBAயும் என்னவா இருக்கும்? 30 பாகையாக இருக்கும். சரிதானே? ரைட். அதே போல் COBயும் ஒரு இரு சமபக்க முக்கோணி. அதில் வந்து பாருங்க பிள்ளைகள், OCB வந்து 20 பாகை என்று சொன்னால் OBCயும் 20 பாகையாக இருக்கும். அதை குறிப்போம். சரிதானே? அப்போ AOC என்றது மைய கோணம், ABC என்றது என்ன? பரிதி கோணம். பரிதி கோணம் 50 பாகைண்டா அதில் ரெண்டு மடங்கு என்னவா இருக்க போது? மைய கோணமாக இருக்கும். ஆகவே AOB Y என்று தந்திருக்கணும். இப்போ Y சமன் என்னவா இருக்க போது என்றால் 2 தர 50. ஆகவே Y சமன், இதுக்கான காரணத்தை எழுதுவோம். மைய கோணம் பரிதி கோணத்தின் இரு மடங்கு ஆகும். ஆகவே Y சமன் எவ்வளோ இருக்க போது பிள்ளை? 100 பாகையாக இருக்கும். இன்றைய தினம் தரம் 10 மாணவர்களுக்கான மீட்டலாகவும் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான கேத்திர கணித பயிற்சிகளை செய்வதற்காகவும் இன்றைய தினம் தரம் 10 இலவச பாடநூலில் உள்ள வட்டக்கோணங்கள் தொடர்பான 10 வினாக்களுக்கு விதம் இலகுவாக விடையளிக்கலாம் என்பதனை இன்றைய தினம் கற்றிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்து வரும் வீடியோவில் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வாரம் 2 வினாக்களுக்கு விதம் இலகுவாக விடையளிக்கலாம். பரீட்சைக்கான மாணவரை தயார்படுத்தும் முகமாக நீங்கள் தொடர்ந்து SMC YouTube வாயிலாக இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்து பயன்பெறுவது மட்டுமின்றி உங்களது நண்பர்களும் பயன்பெறுவதற்கு அதிகம் பயந்து உதவுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் உங்கள் ஆசிரியர் கே செல்வா. நன்றி, வணக்கம்.